தலைவரும் சுதந்திர போராட்ட வீரருமான பிர்சா முண்டாவின் நூற்று ஐம்பதாவது பிறந்த தின விழாவில் பங்கேற்பதற்காக பிரதமர் narendramodi இன்று குஜராத்திற்கு பயணம் மேற்கொண்டார். இதைத் தொடர்ந்து தேவ் மோக்ரா ஆலயத்தில் பிரதமர் வழிபாடு மேற்கொண்டார். பிர்சா முண்டாவின் நூற்று ஐம்பதாவது பிறந்தநாள் விழாவை ஒட்டி அங்குள்ள அவரது சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் பழங்குடியின மாவட்டங்களை இணைக்கும் இருநூற்றி ஐம்பது புதிய பேருந்து சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் உரையாற்றிய பிரதமர் சுதந்திர போராட்டத்தில் பிர்சா முண்டாவின் பங்களிப்பு குறித்து எடுத்துரைத்தார். மேலும் சுதந்திர போராட்ட வரலாற்றில் பழங்குடியின மக்களின் பங்களிப்பு குறித்து விளக்கிய பிரதமர் அவர்களின் உன்னத பங்களிப்பு என்றும் நினைவு கூறத்தக்கது என்றார். பழங்குடியினர் சுதந்திர போராட்ட வீரர் பிர்சா முண்டாவின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு தலைவர்கள் மரியாதை செலுத்தினார்கள். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் சுதந்திர போராட்ட வீரர் பிர்சா முண்டாவின் பிறந்த தினம் பழங்குடியினர் கௌரவ தினமாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுவதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பிர்சா முண்டாவின் திருவுருவப் படத்திற்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன், மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா ஆகியோரும் பிர்சா முண்டாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார்கள். பழங்குடியினர் சுதந்திர போராட்ட வீரர் பிர்சா முண்டாவின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு தலைவர்கள் மரியாதை செலுத்தினார்கள். மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவும் பிர்சா முண்டாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பிர்சா முண்டாவின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படும் நிலையில் தாய்நாட்டின் பெருமையை பாதுகாப்பதில் பிர்சா முண்டாவின் ஈடு இணையற்ற பங்களிப்பை நாடு பயபக்தியுடன் நினைவு கூர்வதாக தெரிவித்துள்ளார். அந்நிய ஆட்சியின் அநீதிகளுக்கு எதிராக பிர்சா முண்டாவின் போராட்டமும் தியாகமும் ஒவ்வொரு தலைமுறையினருக்கும் தொடர்ந்து ஊக்கமளிக்கும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். பழங்குடியினர் சுதந்திர போராட்ட வீரர் பிர்சா முண்டாவின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு தலைவர்கள் மரியாதை செலுத்தினார்கள். உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள பதிவில் பிர்சா முண்டா பழங்குடியினரின் அடையாளம் என்றும் அவர் ஒரு சிறந்த சுதந்திர போராட்ட வீரர் என்றும் கூறியுள்ளார். பழங்குடி சமூகத்தை தங்கள் கலாச்சாரம் மற்றும் உரிமைகளை பாதுகாக்க பிர்சா முண்டா ஊக்கப்படுத்தினார் என்றும் அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள பதிவில் பழங்குடியினரின் உரிமைகளை பாதுகாக்கவும் அவர்களுக்கு நீதி கிடைக்கவும் அயராது பாடுபட்டவர் பிர்சா முண்டா என தெரிவித்துள்ளார். பழங்குடியின தலைவராகவும் சுதந்திர போராட்ட வீரராகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் விளங்கியவர் பிர்சா முண்டா என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
தில்லியில் நடத்தப்பட்ட கார் வெடிகுண்டு தாக்குதல் தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அண்மையில் தில்லியில் கார் வெடிகுண்டு மூலம் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் பனிரண்டு பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதல் தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விசாரணையின் அடிப்படையில் மேற்கு வங்கத்தின் தினஜ்பூர் மாவட்டத்தில் உள்ள இஸ்லாம்பூர் பகுதியைச் சேர்ந்த நர் அலாமை கைது செய்துள்ளனர். இவர் ஃபரிதாபாத்தில் உள்ள அல்ஃபலா பல்கலைக்கழக மாணவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீநகரில் உள்ள நவ்காம் காவல் நிலையத்தில் தீவிரவாதிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட வெடிபொருட்களை காவல்துறையினர் ஆய்வு செய்து கொண்டிருந்த போது திடீரென வெடி விபத்து நிகழ்ந்தது. இதில் ஏழு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்நிலையில் சிகிச்சை பெற்று வந்த இரண்டு பேர் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்ததை அடுத்து பலி எண்ணிக்கை ஒன்பதாக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா நவ்காம் காவல் நிலைய வளாகத்திற்கு அருகே நடந்த குண்டுவெடிப்பில் உயிரிழந்த காவல்துறையினர் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கும் அவர் தனது இரங்கலை தெரிவித்தார். பழங்குடியின தலைவரும் சுதந்திர போராட்ட வீரருமான பிர்சா முண்டாவிற்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி மரியாதை செலுத்தியுள்ளார். பிர்சா முண்டாவின் நூற்று ஐம்பதாவது பிறந்த தினத்தையொட்டி சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் அமைந்துள்ள பாரத் மண்டபத்தில் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்று பிர்சா முண்டாவின் திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்தினார். இவ்விழாவில் இடம்பெற்றிருந்த கலை மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்திய பழங்குடியின பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார்.